Thangam TV நேயர்களுக்கு வணக்கம். தங்கம் டிவியிலிருந்து நான் லீலா கண்ணன். தமிழ்நாட்டில் ஒரு சில நாட்களாகவே மக்களுடைய கவனத்தை ஈர்க்கிற மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. அதுலேயும் இப்போ முக்கியமாக ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது உண்மையாகவே மனதுக்கு ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு. இந்த காலத்துலலாம் யார் வரதட்சணை வாங்குவாங்க, இப்பயுமா வரதட்சணை கொடுமைலாம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு ஒரு பதிலாக இந்த ஒரு கேஸ் இருக்கு. இந்த வரதட்சணை கொடுமைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பின்னணி என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்க வீடியோவை தொடர்ந்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பண்ணாத கொடுமை பண்ணி பிள்ளை சின்னவனு பண்ணி போட்டாங்க. அவ சொல்றதெல்லாம் கேட்டா கண்ணுல ரத்தம் வந்துருங்க. அவ்வளவு உடல் ரீதியான கொடுமை, பண ரீதியான கொடுமை, மன ரீதியான கொடுமை எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. வீட்டுக்குள்ள போனா கேட்டை பூட்டி வச்சுக்கிறாங்க, காம்பவுண்ட் பூட்டி வச்சுக்கிறாங்க, வெளியில திறந்து விடுறது இல்ல. நகையெல்லாம் என்ன கம்மியத்தை போட்டு வந்துக்கிறேன். அப்பா அவ்வளவு 500 ரூபான்னு போடுறேன், 300 ரூபான்னு போடுறேன்னாரு. நகையெல்லாம் என்னாச்சு? நகையெல்லாம் கொண்டு வந்து எங்கிட்ட காமிக்கணும்ல, நகை என்னாச்சு, அது என்னாச்சு, இப்படியே டார்ச்சர். என் பிள்ளைக்கு நடந்த மாதிரி நீ யாருக்கு இந்த மாதிரி ஒத்துமை நடந்துடக்கூடாது.
அதாவது கோயம்புத்தூர் அவினாஷி பகுதியில் ரித்தன்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சூசைட் பண்ணியிருக்காங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வரதட்சணை கொடுமை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த ரித்தன்யா அப்படின்றவங்க திருப்பூர் பகுதியை சேர்ந்தவங்க. 78 நாட்களுக்கு முன்னாடி தான் இவங்களுக்கு திருமணம் ஆகியிருக்கு. இவங்களுக்கு 2 கோடி செலவு பண்ணி அவங்க வீட்டில இருந்து பிரம்மாண்டமா திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம 500 பவுன் போடுவதா பெண் வீட்டார் சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில அவங்க வெறும் 300 பவுன் தான் போட்டாங்க, மீதி 200 பவுன் போடலை அப்படின்றது வந்துட்டு அங்க கேள்விக்குறியாகி இருக்கு. அது போக மாப்பிள்ளைக்கு வந்து அவங்க பல லட்ச ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரு காரும் வாங்கி கொடுத்துருக்காங்க. இதற்கு மேல உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில கேள்வி எழுந்து வருகிறது. இந்த நிலையில மாப்பிள்ளையோட வீட்டார் எல்லாருமே சேர்ந்து உங்க அப்பா எங்க 200 பவுன் போடுறேன்னு சொன்னாரு, மீதி 200 பவுன் எங்க காணுமே, வெறும் 300 பவுன் தான் வச்சிருக்க, போய் கோடிக்கணக்கில் காசு வாங்கிட்டு வான்னு சொல்லி அவங்கள ரொம்பவே டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இதுல ரித்தன்யா வந்துட்டு கடைசி நிமிஷத்துல அவங்களுடைய அப்பாவுக்கு ஒரு வாய்ஸ் நோட் ஒன்று போட்டுட்டு இறந்து போயிருக்காங்க. அந்த வாய்ஸ் நோட்டை கேட்க உண்மையாவே ரொம்பவே பரிதாபமா இருந்தது. அப்பா என்னைய மன்னிச்சிருங்க, நான் இதுக்கு மேலேயும் உங்களுக்கும் அம்மாக்கும் பாரமா இருக்க விரும்பலை, ஆல்ரெடி நீங்க வந்து என்னால் நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க, நீங்க என்னைய வச்சு நிறைய கனவெல்லாம் கண்டுட்டீங்க, அந்த கனவு எல்லாத்தையுமே நான் கலைக்கிற மாதிரியான ஒரு சம்பவம் செய்ய போறேன், அதாவது நான் என்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனமுருகி அழுது ஒரு வாய்ஸ் நோட் ஒன்று அனுப்பியிருக்காங்க.
என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கம்மா. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு எல்லாமே. நான் போறேன்.
என் பிள்ளைக்கு நடந்த மாதிரி நீ யாருக்கு இந்த மாதிரி ஒத்துமை நடந்துடக்கூடாது.
என் உலகமே நீங்களும் அம்மாவும் தான். நீங்கெல்லாம் என்னை பத்தி கண்ட கனவும் வச்ச ஆசையும் எதுவுமே நிறைவேறல. ஆனா என்னோட கடைசி மூச்சோட நம்பிக்கை நீங்க மட்டும்தான். ஆனா உங்களை ரொம்ப நான் நோகடிச்சிட்டேன், ரொம்ப என்னால நீங்க காயப்பட்டீங்கன்னு புரிஞ்சிருச்சு.
உங்களால் வாய்விட்டு சொல்லவும் முடியல, அதே சமயம் என்னை இப்படி பார்க்கவும் முடியல. என்னால் நீங்கள் படுற வேதனை எனக்கு புரியுது. என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கம்மா. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு எல்லாமே. நான் போறேன். அவங்க அப்பா அம்மா, கவினு, இவங்க எல்லாருமே பிளான் போட்டு தான் என்ன கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்க கொடுக்குற மென்டல் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல. உடல் ரீதியாகவும் என்னால் அவங்க கூட உண்மையாலுமே இருக்க முடியல. ரொம்ப டார்ச்சராக இருக்குது டெய்லியும் டெய்லியும். அதை யார்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. கேட்குற எல்லாருமே சகிச்சு போ, வாழ்க்கை இப்படிதான் இருக்கும், இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குன்னு தான் சொல்றாங்களே தவிர நான் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கேன்னு யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்க கூட நான் பொய் சொல்றேன்னு நினைக்கலாம். சத்தியமா நான் எந்த விதத்துலயும் உங்ககிட்ட பொய் சொல்லப்பா, நடந்ததை மட்டும்தான் சொன்னேன். எல்லாருமே நாடகம் ஆடுறாங்க. எனக்கு நான் ஏன் அமைதியா இருக்கேன், ஏன் இப்படி ஆயிட்டேன்னு எனக்கு தெரியல. உங்களால என்னை ஏத்துக்கவும் முடியல, ஏத்துக்க விடவும் முடியல உங்களை. ஆனா நான் லைஃப் லாங் உங்களுக்கு பாரமா இருக்க விரும்பல. இந்த தடவை என் மேல எந்த தப்பும் இல்லப்பா. எனக்கு சத்தியமா இந்த வாழ்க்கை பிடிக்கல. மென்டலி என்ன அசால்ட் பண்றாங்க, பிசிக்கலா இவன் டார்ச்சர் பண்றான். என்னால இதுக்கு மேல இந்த வாழ்க்கையை கண்டினியூ பண்ண முடியும்னு தோணல.
அந்த வீட்டில் போய் என்னோடய திங்ஸ் எடுக்க வேண்டியது வந்து என்னோடய சிவப்பு கலர் ஹேண்ட்பேக் கட்டலுக்கு கீழே வச்சுருக்கிறேன். அந்த பேக்கில் ஒரு சாவி இருக்குது. அந்த சாவி எடுத்துகிட்டு கவின் வீட்டுக்கு போனீங்கன்னா எங்களோட ட்ரெஸ்ஸிங் ரூமில் பாத்ரூம் போகிற வழியில் டோரு திறந்தோடனையும் லெஃப்ட் சைடில் கீழால் இருக்கிற ஃபஸ்ட்டு ட்ரா அது ஒன்று மட்டும்தான் லாக் பண்ணி வச்சுருக்கேன். அதில் தான் என்னோடய ஜுவல்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் மாமாவும் பாப்பாத்திமாவும் வச்சு தந்த ஜுவல்லு, அவங்க வச்சு அந்த கவின் வீட்டில் வச்சு கொடுத்த ஜுவல்லு, மயில் பெண்டன்ட் போட்ட ஜுவல்லு, ஒத்த வளையல், மயில் கம்மல், இதெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது.
அதுக்கு பக்கத்தில் இருக்க ரைட் சைடில் ஃபஸ்ட்டு ட்ராவில் ஒரு சின்னோண்டு பாக்ஸில் என்னோடய கொலுசு, நீங்கள் முதல் முதல்ல எனக்கு எடுத்த அந்த செயினை, பூ போட்ட மோதிரம் எல்லாம் அதுக்குள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ளே போனால் பச்சை கலர் ட்ராலி நீங்கள் வாங்கி கொடுத்தது, அதுக்குள்ளே நீங்கள் கொடுத்த 2 லட்ச ரூபா பணம் வச்சுருக்கேன். அது அந்த பொட்டியோட சாவியை வந்து பாத்ரூம்குள்ளே போகிறப்போ லெஃப்ட் சைட் ஃபஸ்ட்டு ட்ரா கீழே ஒரு ஹேண்ட்பேக் வச்சுருக்கேன், ஜுவல் வச்ச ட்ராக்குள்ளேயே. அந்த ஹேண்ட்பேக்கில் 2 பழைய ஃபோன் இருக்கும். அந்த பழைய ஃபோன் கூட ஒரு சாவி இருக்கும். அந்த சாவி வச்சு தான் திறக்கணும் அந்த பொட்டியை. வேறு எதுவும் என்னோட அங்கே இருக்கான்னு எனக்கு தெரியல, ஆனால் இதெல்லாம் அங்கே இருக்குது. என்னால் ஒருத்தன் கூட வந்து இருந்துட்டு ஃப்யூச்சரில் என்ன ஒருத்தனெல்லாம் என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுப்பா. நீங்கள் எந்த தப்பும் பண்ணிடல. என்னை பெற்று நல்லபடியாக வளர்த்து ஒரு ஆளாக்கணும்னு நினச்சிங்க. ஆனால் அது தப்பாக போயிருச்சு. நான் உண்மையாக தான் இருந்தேன். நல்ல வாழ்க்கை அமையும்னு நினச்சேன். என் தலையெழுத்து இப்படிதான் அமையணும்னு இருக்கு. சரி, என் தலையெழுத்து என்னவோ அதானே நடக்கும். முடிஞ்சு போச்சு என் லைஃப். இதை வந்து கண்டினியூ பண்ணுறக்கோ இல்லை இதை இப்போ முடித்தாலும் இன்னொரு லைஃப் நாளைக்கு தேடுறக்கோ என் உடம்புலையும் தெம்பில்லை, என் மனசுலையும் தெம்பில்லை. எனக்கு வாழ்றக்கே பயமா இருக்கு. நான் கோழை ஆயிட்டேன். எதையும் ஃபேஸ் பண்ண முடியல என்னால. நான் ரொம்ப கோழை ஆயிட்டேன். இதை எப்படி சொல்றது? உங்களையும் நான் காயப்படுத்துறேன் அதிகமா. நான் லூஸ் ஆயிட்டேன். ஐம் சாரிப்பா. நான் என் லைஃப்பை எண்ட் பண்ணிக்கிறேன். இதுக்கு மேல நான் வாழ விரும்பல சுத்தமாவே. என்னை மன்னிச்சிருங்க. என்னை பெத்ததுலேருந்து நீங்களும் அம்மாவும் பட்ட கஷ்டத்துக்கும் அவமானத்துக்கும் என்னை மன்னிச்சிருங்க. ஆனா நான் சத்தியமா என்னைக்கு உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கணும்னு நினைச்சதே இல்லை. என் நேரம் ஏதோ ஒன்று ஆயிருது.
அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா.
போதும், என்னால் முடியல. நீங்கள் என் மேலே கோவப்படுவீங்கன்னு தெரியும், என்னை வெறுத்துருவீங்கன்னு தெரியும், எல்லாமே தெரியும். காலம் பூரா உங்கள் கூடவே, அவங்க அம்மா கூடவே உங்கள் கூட இருந்து உங்களையும் கஷ்டப்படுத்திட்டு வேதனைப்படுத்திட்டு என்னாலே நிம்மதியாக இருக்க முடியாமல் ஊருக்காக என்னால் வந்து ஒருத்தன் கூட என்னால் இருக்க முடியாதுப்பா. இது என்னைக்கு என் தலையெழுத்துன்னு நான் நினச்சிக்கிறேன். போதும், நான் முடிச்சுக்கிறேன் என் லைஃப்பை. இந்த பஞ்சாயத்து, கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறது, பஞ்சாங்கம் பார்க்குறது, இதனால என்றைக்குமே ஒரு பிரச்சனை சால்வ் ஆகாதுங்கிறது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன். ஐம் சாரிப்பா. எனக்கு உண்மையாலுமே வாழ பிடிக்கல. எனக்கு எந்த வித ஹோப்புமே இல்லை. நான் யாரையுமே கஷ்டப்படுத்தணும்னு இது வரைக்கும் சத்தியமாக நினச்சதே இல்லை. ஏன் இப்படி ஆகுதுன்னு எனக்கு புரியல. நான் போகிறேன்ப்பா. இதுக்கு மேலேயும் இருந்து இருந்து எந்த விதத்துலேயும் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல. நான் உங்களுக்கு பிறந்ததே முதல் தப்பு. என்னை மன்னிச்சிருங்க. சாரி, I'm சாரிப்பா. இந்த தடவை நான் யாரும் என்னை காப்பாற்றணும்னு நினைக்கலப்பா. எல்லா தடவையும் நம்ம லைஃப் மாறும் அப்படின்னு தான் நினச்சிருக்கேன். ஆனால் இந்த தடவை என் லைஃப் எப்பவுமே மாறாதுங்கிறது உண்மையை புரிஞ்சுக்கிட்டேன். இதை நான் எல்லாத்துக்கிட்டையும் போய் போய் சொல்லி சொல்லி எனக்கே அசிங்கமாக ஃபீல் ஆகுது. இந்த பிரச்சனை சால்வ் ஆகாது. ஒருத்தவங்களோட குணத்தையும் கேரக்டரையும் மாற்றவே முடியாது. அவங்க என்ன ரொம்ப காயப்படுத்திட்டாங்க, ரொம்ப அசிங்கமும் படுத்திட்டாங்க. போதும், அந்த மாதிரி ஒரு குடும்பத்துல வாழ்ந்து குப்பை கொட்டுறக்கு முடிச்சுக்கலாம். ஏன் நீ உன் வாழ்க்கை நீ ஏன் முடிச்சுக்கிற, முட்டாளா நீன்னு உங்களுக்கு தோணலாம். எனக்கு அவ்வளோ தெம்பெல்லாம் இல்லப்பா. அவ்வளோ தைரியமான பொண்ணெல்லாம் கிடையாது. தைரியமா இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டேன். இந்த வாழ்க்கை வேண்டாம், முடிச்சிருக்கலாமே, பொறுமையா இருந்திருக்கலாமே நீங்க யோசிச்சிருந்தா இந்த வாழ்க்கையை முடிச்சாலும் இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிறக்கோ இன்னொரு வாழ்க்கையை ஏத்துக்கிறதுக்கான மனம் வலிமை என்கிட்ட இல்லப்பா. அது அசிங்கம், அது வேற மாதிரி வாழ்க்கையா போயிரும். இவன் கூடயும் என்னால வாழ முடியல. இவனும் இவன் ஃபேமிலியும் ரொம்ப
Criminal family. இவங்கெல்லாம் யோசிச்சுதான் என் வாழ்க்கைய வீணாக்கிட்டாங்க. என்னை பெத்த பாவத்துக்கு என் வாழ்க்கை வீணா போயிடும். நீங்களும் எல்லாத்துக்கும் சகிச்சு சகிச்சு இன்னும் புள்ள வாழ்க்கை சரியாயிராதா, நாளைக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சா அவளை யாராவது கஷ்டப்படுத்திட்டா என்ன பண்றதுன்னு யோசிச்சு இந்த வாழ்க்கையை சரி பண்ண பாக்குறீங்க. அது எல்லா அப்பா அம்மாவும் நினைக்கிறதா. எனக்கு இந்த வாழ்க்கையில இவன் கூட வாழ்றதுக்கும் விருப்பம் இல்லை. இது மூடு, இந்த வாழ்க்கை வேண்டான்னு டிசைட் பண்ணி வெளியில வந்துட்டா இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கான இதுவும் இல்லை. ஒருத்தனுக்கு ஒருத்தி தான். இந்த ஜென்மத்துல எனக்கு ஒரு தடவை கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த வாழ்க்கை வந்து எனக்கு சரியில்லாம போயிருச்சு, அவ்வளோதான் முடிஞ்சது. அதுக்கு மேல நான் இனி எதுவும் வந்து வாழணும் அப்படின்லாம் நினைக்கல.
இந்த நிலையில ரித்தன்யா சொன்ன ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கணவர் கவின்குமார் வந்துட்டு உடல் ரீதியா ரொம்பவே டார்ச்சர் பண்றாரு, என்னால தாங்க முடியலப்பா, எனக்கு இந்த கொடுமையெல்லாம் அனுபவிக்கணும்னு தலையெழுத்தாப்பா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாம மாமியார் மாமனாரும் வந்து ரொம்ப மென்டல் அசால்ட் பண்றாங்க, நானும் எவ்வளோதான்ப்பா ப்ரெஷர் ஹேண்டில் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி மனமுருகி ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பியிருக்காங்க. இதை பற்றி ரித்தன்யா வேற யார்கிட்ட போய் பேசினாலும் அவங்க எல்லாருமே வந்து வாழ்க்கைனா இப்படி தான் இருக்கும், நீ இப்போ தானே கல்யாணம் ஆகி போயிருக்க, எல்லாமே சரியாயிரும், இன்னும் நீ பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான் அவங்களுக்கு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்களே தவிர அவங்க பேசுறதை கேட்கறதுக்கு அங்கே ஒருத்தர் கூட இல்லை. எனக்கு உண்மையாகவே இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு வாழ்கிறதுக்கான ஹோப்பே இல்லைப்பா, என்னைய மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் அவங்க கார் ஓட்டிட்டு போய் காரில் வந்து தென்னை மரத்துக்காக வச்சிருந்த பூச்சி மருந்தை குடிச்சு அவங்க இறந்துருக்காங்க. இப்போ வந்துட்டு அவங்களுடைய பெண் வீட்டார் எல்லாருமே வந்து அந்த பையனுடைய குடும்பத்துக்கு எதிராக வந்து கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதை கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே அவங்க யோசிச்சிருந்திருக்கலாம். பெண்ணுடைய வீட்டு சைடில் தான் இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், யாருமே அந்த பொண்ணுக்கு ஹோப் கொடுக்குற மாதிரி பேசாததுனால இன்னைக்கு ரித்தன்யா அப்படின்ற ஒருத்தவங்க இந்த உலகத்திலேயே இல்லை. இதற்கு காரணம் வரதட்சணை கொடுமை. 300 பவுன் கொடுத்தும் இன்னும் 200 பவுன் எங்களுக்கு கிடைக்கலையேன்ற ஆத்திரத்துல அவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அது தாங்க முடியாம ரித்தன்யா அவர்களுடைய உயிர் பரிதாபமா போயிருக்கு. இந்த கேஸ்ல விசாரணை எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கான ஜட்மெண்ட் இன்னும் வெளிவரல. வரதட்சணை கொடுப்பதாக இருக்கட்டும் இல்ல வாங்குறதா இருக்கட்டும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு கீழே தண்டனைக்குரிய குற்றம். இந்த நிலையில கவின்குமார் அவர்களுடைய குடும்பம் வந்து இதுல ஈடுபட்டது வந்து கண்டிப்பா தண்டனைக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்கு. இந்த வழக்குக்கு உண்டான ஜட்மெண்ட் வர வரைக்கும் நம்ம காத்திருந்து தான் தெரிஞ்சுக்கணும். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் தங்கம் டிவியுடன். வணக்கம்.